புனிதமிகு Ramadan மாதம் வரவிருக்கிறது. போன Ramadan மாதத்தில் இருந்தவர்கள் இந்த Ramadan மாதத்தில் இல்லை. இந்த Ramadan மாதத்தில் இருக்க போகின்றவர்கள் அடுத்து வருகின்ற Ramadan மாதத்தில் இருப்பார்களா என்பதை நிச்சயமாக சொல்ல முடியாது. வருகின்ற Ramadan ஐ நல்ல முறையில் பயன்படுத்திக் கொள்வோம். இந்த Ramadan மாதத்தில்தான் அனைத்து சொர்க்கத்தின் கதவுகளும் திறக்கப்படுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், Ramadan மாதத்தின் முதல் இரவு வரும்போது சைத்தான்களும் ஜின்களும் சங்கிலியால் கட்டப்பட்டு விடுகின்றார்கள். நரகத்தின் கதவுகள் மூடப்பட்டு அவற்றின் ஒரு கதவுகள் கூட திறக்கப்படாது. சொர்க்கத்தின் கதவுகள் திறக்கப்பட்டு அவற்றின் ஒரு கதவுகள் கூட மூடப்படாது. அதாவது நரகத்தின் கதவுகள் அனைத்தும் மூடப்படும், சொர்க்கத்தின் கதவுகள் அனைத்தும் திறக்கப்படும். ஒரு வானவர் சொல்லுவார், நல்லதை நாடுபவர்களே முன்னேறி செல்லுங்கள், தீமையை நாடுபவர்களே இதோடு நிறுத்தி விடுங்கள். அல்லாஹ் தன்னுடைய சில அடியார்களை நரகத்தில் இருந்து விடுவிப்பான். மேலும் இந்த நிகழ்வு ஒவ்வொரு நாளும் நடக்கும், அதாவது ஒவ்வொரு Ramadan மாத இரவிலும் நடக்கும் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இந்த விஷயம் திர்மிதி என்ற ஹதீஸ் கிதாபிலே அறுநூத்தி எண்பத்தி ரெண்டாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. இன்னும் இதே விஷயம் அஹம்மத் என்ற ஹதீஸ் கிதாபிலே இருபத்தோராயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி எட்டாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஒவ்வொரு நோன்பு திறக்கும் நேரத்திலும் அல்லாஹ் சிலரை நரகத்தில் இருந்து விடுவிப்பான். மேலும் இந்த நிகழ்வு ஒவ்வொரு Ramadan இரவிலும் நடக்கும் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். வரவிருக்கும் Ramadan ஐ பயன்படுத்தி கொண்டு நாமும் நம்மை சார்ந்தவர்களும் சொர்க்கத்தை அடைய முயற்சி செய்வோம் இன்ஷா அல்லாஹ்.